ஆனந்த வணக்கங்க. நேற்று ஆகஸ்ட் மாதத்தோட மைத்திரு முகூர்த்தம் உங்களுக்காக பதிவு செஞ்சிருக்கேன். மறக்காம அந்த மைத்திரு முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு அதை விட ஒரு சிறந்த நாள் வருதுங்க, ஏகாதசி, அதோட சேர்ந்த கரிநாள். ஏகாதசியும் கரிநாளும் வர அன்னைக்கு யார் ஒருவர் தான் வாங்கின வட்டிக்கு சிறிய அளவு திருப்பி வட்டியை தராங்களோ அல்லது வட்டிக்கு ஒரு தொகையை எடுத்து வீட்டில் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய வட்டி பிரச்சனை சரியாகும். உங்களுக்கு என்னென்ன வட்டி இருக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு பேப்பரை எடுத்து எழுதுங்க, ஓகேங்களா? எழுதுனதுக்கு அப்புறம் நாளைக்கு நான் சொல்லக்கூடிய நாள் நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, முழுமையாக பாருங்க. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, இதை பார்க்கக்கூடியவர் இதை முழுமையாய் நம்பி இதை செயல்படுத்தணும். அவர்களுக்கு நீங்கள் நல்லதை செய்து தாருங்கள். குபேரவிடத்து குபேரர் அவருக்கு துணையாக இருக்கட்டும். வாழ்க. அன்பு அன்பர்களே, கரிநாள் என்பது நம்மகிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையை கழித்து விடக்கூடிய நாள். நாளை கரிநாள், அதோட சேர்ந்து வளர்பிறை ஏகாதசி, ஆடி செவ்வாய், மோஸ்ட் டிவைன் டேன்னு சொல்லலாம். நாளைக்கு நீங்கள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பேப்பர் எடுத்து என்னென்ன கடன் இருக்குது, என்னென்ன வட்டி கொடுக்குறேன்னு எழுதுங்க. எழுதிட்டு அது எல்லாத்திற்குமே நீங்கள் ஒரு 11 11 ரூபா காசு, அதுவும் இல்லாதவங்க ஒரு ரூபா காசை எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு சரியா நாளைக்கு காலை மதியம் உணவு எதுவும் எடுத்துக்காதீங்க. பச்சை கற்பூரத்தை நல்லா தேய்ச்சி உடம்பு முழுவதும் தேய்ச்சிக்குங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் பச்சை கற்பூரத்தை எல்லா கார்னர்லையும் பூஜை ரூம்லையும் கல்லாப்பெட்டிலையும் போட்டு வைங்க. பச்சை கற்பூரம் இருக்கிற இடத்துல பெருமாள் நடமாடுவார் என்பது ஐதீகம். அதனால பச்சை கற்பூரங்கிறது நெகட்டிவை போக்கும், பாசிட்டிவை வரவழைக்கும். பாசிட்டிவ் தானே பெருமாள், அதனால பாசிட்டிவை போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் சரியா 3 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ள நீங்க எங்கெங்க கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வட்டியை ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க, அல்லது அந்த அவங்களோட பேரில் ஒவ்வொரு கவரில் தனித்தனியாக அந்த நேரத்தில் பணத்தை எடுத்து வையுங்க. வச்சுட்டு நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெருமாள் கோயிலை மனதார நினச்சி 11 ரூபா காசை எடுத்து பச்சை கற்பூரத்தையும் மஞ்சளையும் போட்டு ஒரு காணிக்கையை எடுத்து வச்சிருங்க. முடிஞ்சால் நாளைக்கே கொண்டு போய் பெருமாள் கோயிலில் போடுங்க. இல்லைன்னா ஒரு வாரத்திற்குள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நான் என் வட்டி பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் தீர்வதற்கு ஒரு பரிகாரம் செஞ்சிருக்கேன், உங்கள் சாட்சியாக தான் செஞ்சிருக்கேன், எனக்கு நல்லதை தாருங்கள் வேண்டிட்டு உண்டையில போட்டுருங்க. இந்த 3 மணிலேருந்து 4:30 மணிக்கு செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் சீனிவாசம், ஓம் நமோ நாராயணா இந்த 3 மந்திரத்தையும் 108 முறை சொல்லி உங்களை உடல் அளவில் மன அளவில் பெருமாளும் மகாலட்சுமியும் தான் இதை செய்ய சொல்றாங்க, நான் என் தெய்வம் சொல்றதுக்காக செய்யறேன், அதற்காகவே எனக்கு ரிசல்ட் கிடைக்கும், நல்லது கிடைக்கும்னு நம்பி இதையை நீங்கள் செய்யுங்கள். அதற்கப்புறம் இரவு படுக்க போகும்போது ஓம் ஸ்ரீம் லலிதம் சீனிவாச மந்திரத்தை 27 முறை எழுதிட்டு உறங்குங்கள். யார் ஒருவர் இதை கரிநாளில் பேசிக்காக செஞ்சாவே நல்லா இருக்கும். அதுவும் பெருமாளை முன்னிறுத்தி யார் ஒருவர் ஏகாதசி என்று செய்கிறாங்களோ அந்த திருப்பதி ஏழுமலையான் உங்களோட வாழ்க்கையில சத்தியமா திருப்பத்தை தருவார். உங்கள் வாழ்வில் அந்த திருப்பங்கள் வர வேண்டுமென நான் அனுதினமும் வணங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். எவ்வளவு வட்டி தீரணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு, லட்சுமி ஹயக்ரீவர் ஜெயந்தி, 888 டிவைன் டே, அதோட சேர்ந்து ஆடி பௌர்ணமி, இந்த தெய்வீகமான 4 நாள் சூட்சம விரதத்தில் நான் சிறப்பு வரலட்சுமி நோன்பு சிறப்பு பூஜையை செய்ய இருக்கின்றேன். உங்கள் பேரையும் அதற்கு சங்கல்பம் பண்ணுங்க. இதில் சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு கிரீன் தாரா கோல்டு எந்திர கார்டை பிரசாதமாக தர இருக்கின்றேன். உங்கள் பேரை பதிவு செய்ய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு இலங்கையில் கொழும்புல சிறப்பு பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நடக்குது. கடனை தீர்க்க, பணத்தை பெருக்க, வாழ்வில் நேர்மறையாற்றல்கள் பெருக இந்த பயிற்சி உங்களுக்கு வழிநடத்தும். பயிற்சியில் கலந்து கொள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 10ஆம் தேதி மாலை 5 மணிலிருந்து 7 மணிக்குள்ள மணி 786 அப்படிங்கிற 2 மணி நேரம் பணம் சார்ந்த தடையை சரி செய்ய, மனம் சார்ந்த தடையை சரி செய்ய, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க ஒத்தையாளா நின்று சரி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அந்த ஜூம் ஒர்க் ஷாப்ல கலந்து கொள்ளலாம். ஆடி செவ்வாய், அடுத்த ஆடி செவ்வாய்க்கிழமை நான் சென்னை வர இருக்கின்றேன். 61வது மாதம் ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம் நடத்துறேன். அந்த யாகத்துல கலந்துக்கிறவங்களுக்கு இந்த அற்புதமான தெய்வீகமான கலைநயமிக்க தன ஆசி வழங்கக்கூடிய அற்புதமான கணபதி சிலையை பூஜை செஞ்சு 61 நபர்களுக்கு மட்டும் தர இருக்கின்ற உங்க பேரை பதிவு செய்யுங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி பவானியில சிறப்பு ஸ்ரீதாரணா என்கின்ற ஒரு பயிற்சி வகுப்பு நடக்குது. ஆன்மீக ரீதியாக இறையருளை முழுமையா பெற்று நீங்க நினைச்சதை வாழ்க்கையில இருக்கணும்னு நினைச்சா இந்த பயிற்சி உங்களுக்கு வழிநடத்தும். கலந்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 17ஆம் தேதி பிசினஸ் மந்த்ரா என்கின்ற ஒன் ஆஃப் the best வியாபாரம் சார்ந்த வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய பயிற்சி வகுப்பு சென்னையில் நடக்குது. தொடர்பு கொள்ளுங்கள் விவரங்களுக்கு. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.